Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஹாஃப் அன் ஹவரில் செய்யக்கூடிய கோதுமை bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த bonda கோதுமை மாவில் பண்ண மாதிரியே இருக்காது, ரொம்ப கிறிஸ்பி அண்ட் ஸ்பைஸியாக இருக்கும். பர்ஃபெக்டான evening tea snack எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. கோதுமை bonda செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். கோதுமை மாவு ரெண்டு கப், நல்லா கெட்டி தயிராக ஹாஃப் கப் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம் பத்து, பச்சை மிளகா அஞ்சு, எனக்கு ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், சீரகம் ஒரு ஸ்பூன், சோடா உப்பு ஹாஃப் ஸ்பூன். ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகாவை உடச்சி போட்டிருக்கேன், இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன், சீரகம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்று ரெண்டு அரைச்சிக்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு கப் கோதுமை மாவு, அரிசி மாவு, கட்டி தயிர், சோடா உப்பு, போண்டாக்கு தேவையான உப்பு, நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா வெங்காயம் பேஸ்ட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். அந்த வெங்காயம் பச்சை மிளகா பேஸ்ட் மாவோட நல்லா பிளெண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நான் தயிர் எடுத்து வச்சுருந்த கப்லேயே தண்ணி சேர்த்து அலசி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி தேவைப்பட தேவைப்பட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப கொல கொலன்னு மாவாயிரும். இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் லீவ் பண்ணிடுங்க. இப்போது ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா பச்சை மிளகா பேஸ்ட்டோட தயிரோட நல்லா ஊறி வந்திருக்கும். நான் சைடுலேயே bonda பொரிக்கிற எண்ணெயை காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. bonda போடுறதுக்கு முன்னாடி மாவை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன போண்டாவாக எடுத்து போட்டுருங்க. நான் ஃப்ளாட்டாக உள்ள பேன் தான் எடுத்திருக்கேன், நீங்களும் இதே போல் ஃப்ளாட்டாக உள்ள பேனாக எடுத்துக்கோங்க. எட்டுலேருந்து பத்து bonda வரை போட்டுக்கலாம். நான் பண்ணுறது போலயே bonda மேலேயே இப்படி வச்சு உருட்டுனீங்கன்னா bonda நல்லா உருண்டையாக வருது. அடிப்பக்கம் நல்லா சிவப்பாகிட்டு இப்போது மறுபக்கம் திருப்பி போட்டுடலாம் எல்லா போண்டாவையும். இவனை பாருங்க, ஆமை குஞ்சு மாதிரி திரும்பி கிடக்கான்.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா கருகிரும். bonda கலர் பார்த்தாலே சூப்பராக இருக்குது. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த ஆமை குஞ்சு திரும்புவேனா அங்கு திரும்பவே மாட்டேக்கி, பலூன் மாதிரி திரும்ப திரும்பிடுது. அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு சுட சுட கோதுமை bonda கிறிஸ்பியாக ஸ்பைஸியாக வீட்டிலையே ரெடி. இப்போ எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே ஹாஃப் அன் ஹவரில் ரெடி பண்ணிட்டோம். இப்போது bonda உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துருவோம். நிஜமாவே நல்லா மொறுமொறுன்னு ஸ்பைஸியாக சூப்பராக இருந்தது. மாவு பாருங்கள், உள்ளே நல்லா வெந்திருக்கு, மொறுமொறுன்னு இருக்குது பாருங்கள். இதோட சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி தொட்டுக்கூட வச்சுட்டோம்னா வேறு எதுவுமே தேவையில்லை. ஈவினிங் டைமில் சில் கிளைமேட்டில் சூடாக டீ அஞ்சு bonda சுட சுட சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த வெக்கேஷன் டைமில் கிட்ஸுக்கெல்லாம் வெளியே ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலையே செஞ்சு பாருங்கள். இதுக்கு பெரிய இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் ஒன்றும் தேவையில்லை, வீட்டில் உள்ள பொருட்களே போதும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.